இல்லை. செவி கொடுக்கிறவனுக்கான ஒரு அடையாளம் என்னங்கிறதையும் நம்ம வாசிச்சிருவோமா? நீதிமொழிகள் 1:33, செவி கொடுக்கிறவனுக்கான ஒரு அடையாளம். இதெல்லாம் நீங்க நோட் பண்ணிக்கிட்டு வீட்டில் போய் மறுபடியும் தியானிச்சீங்கன்னா இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு ரெட்டிப்பா கிடைக்கும். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் என்ன செய்வான் தெரியுமா? பயமே இல்லாம வாசம் பண்ணுவான். இதுக்காக தான் கர்த்தர் இன்னைக்கு ஸ்டார்டிங்லேயே உங்கள்கிட்ட பேசினாரு. அவனுக்கு பயமே வராது. வீட்டு வாடகை எப்படி கொடுக்க போறோம், வண்டிக்கு எப்படி பெட்ரோல் போட போறோம், இந்த வியாதி வந்துருச்சு நம்ம என்ன செய்ய போறோம்னு சொல்லி அவன் பயப்படவே மாட்டான். ஆபத்து சத்துரு ஏற்படுத்துவான். அந்த ஆபத்தை பார்த்தாலும் அவன் பயப்படவே மாட்டான். ஏன்னா அவன் சொல்லுவான், கர்த்தர் எனக்கு கேடகமா இருக்கிறார். கோலியாத்தை பார்த்தா பயப்பட மாட்டான். ஏன்னா தாவீதுக்கு கர்த்தர் கேடகமா இருந்தார். ஆனா சவுலுக்கு கோலியாத்தை பார்த்தா பயமா இருந்துச்சு. ஏன்னா சவுலுக்குள்ள தேவனுக்கு பயப்படுகிற பயம் இல்லை, கீழ்ப்படிதல் இல்லை, செவி கொடுக்கிறது இல்லை. பயப்படாமல் அமைதியாய் குடியிருப்பான். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நீங்களா தேவனுக்கு செவி கொடுக்கிறவங்களா இருக்கிறீங்களா? அப்பனா நீங்க இனிமே என்ன செய்யணும்? பயப்படக்கூடாது. பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். பாடிட்டே இருக்கும் ஒரு பள்ளி விழுந்துரும் இங்க, எம்மா அப்படின்னு ஒரே ஓடுற. பயப்பட மாட்டேன் பாட்டே பயந்துருச்சு. தெய்வ பிள்ளைகளே, பயப்பட மாட்டேங்கிறத கிரியையில செஞ்சு காட்டுங்க. கடைசியா ஒரு வசனத்தை வாசிப்போமா? யோவான் 8:47. நான் முடிக்கிறேன்.
தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான்.
தேவனால் உண்டானவன் யாரு தெரியுமா? அவன் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான்.
நீங்கள் தேவ.
ராஜேஸ்வரி சிஸ்டர் இருக்காங்க பாருங்க, அவங்க கையில ஒரு பேனா இருக்கு, அவங்க மடியில ஒரு எழுதிக்கிட்டு இருக்க குறிப்பு எடுக்கிற பேனா இருக்கு. எதுக்கு சிஸ்டர் குறிப்பு எடுக்கிறீங்க? இந்த வார்த்தையை இன்னைக்கே விட்டுறக்கூடாது, இந்த வார்த்தையை பாதுகாக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அல்லேலூயா.